நீங்க ஆராதிக்கிற தேவன் பாதியில கை விட்டுட்டு போற தேவன் அல்ல, உன்னை தொடங்கி விட்டுட்டு போகிற தேவன் அல்ல. யாக்கோபை பத்தி தான் நான் சமீத இந்த இந்த வருஷம் தியானிச்சுட்டு இருக்கேன். My meditation is Jacob. நான் யாக்கோபை குறித்து தியானிக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது என்ன தெரியுமா? யாக்கோபு கிட்ட தேடி வந்து கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன் கையை நான் விட மாட்டேன். அல்லேலூயா. அவன் கையை பிடிச்சிருப்பானா கடைசி வரைக்கும்? அவன் வருவானா? அவன் மாறுவானா? எது அதெல்லாம் தெரில அப்பாக்கு. ஆண்டவர் சொல்லிட்டார், நான் உன் கையை பிடிக்கிறேன், கை அல்லேலூயா, உன் கையை நான் விட மாட்டேன். அல்லேலூயா. நீங்க ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நற்கிரியை துவங்குகிறவர் மாத்திரமல்ல, அதை முடிக்கிற தேவன், அதை முடிவு வரை உங்களை நடத்துகிற தேவன். உங்களை பாதி வழியில விட மாட்டார். அம்மா, கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஐயா, உங்களோடு கர்த்தர் பேசியிருக்கிறார், உங்க பிள்ளைகளை குறித்து பேசியிருக்கிறார், உங்க ஊழியத்தை குறித்து பேசியிருக்கிறார், உங்கள் எதிர்காலத்தை குறித்து பேசியிருக்கிறார். பயப்படாதீங்க, சொன்னவர் செய்து முடிப்பார், முடிவு வரை அந்த நடத்துவார். அல்லேலூயா. என் அப்பாக்கு நடு ரோட்ல ஒருத்தரை விட்டுட்டு போக தெரியாது. இது வரைக்கும் அவர் யாரையும் அப்படி விட்டதில்லை. ஒருத்தரை கையை பிடிச்சு கையை உதறி என் அப்பா போனதாய். நம்ம எல்லாருமே முதல். அப்ப நமக்கு எப்பவுமே மூத்த பிள்ளைக்கு ரெண்டு போர்ஷன் பைபிள் படி, அதான் புத்திர சுவிகாரம். நம்ம ஆவிக்குரியவர்களாகிய முதற் பிறந்தவர் நமக்கு டபுள் போர்ஷன் என்ன தெரியுமா? ஒன்னு, ஃபர்ஸ்ட் போர்ஷன் என்னன்னா ஃபினிஷ்ட் ஒர்க் ஆஃப் ஜீசஸ். இயேசு கிறிஸ்துவில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த எல்லாம் நமக்கு தான். அல்லேலூயா. சிலுவையில் அப்பா பாவத்தை பாவத்துக்கு பரிகாரத்துக்கு கொடுத்தார், பிசாச ஜெயிச்சார், மரணத்தை ஜெயிச்சார். அல்லேலூயா. என்னெல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவையில செஞ்சு முடிச்சாரோ அவர் முடிச்சதுக்குரிய எல்லாம் நமக்கு தான். அல்லேலூயா. அதனால நீங்க எப்போ சோர்ந்து போனாலும் சிலுவையை நோக்கி பாருங்க. சிலுவையை பார்த்து ஜீசஸ் மேல பிட்டி ஆகக்கூடாது. நிறைய பேர் கிறிஸ்தவர்களா பாவம் இயேசு, அதுக்காகலாம் இயேசு சிலுவை, உங்க பரிதாபம் அவருக்கு வேண்டாம். அதை நீங்க பார்க்கும் போதே எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு, அந்த சிலுவையில எனக்கு பதிலாக இயேசு என்ன பண்ணியிருக்காரு, ஜீவன் தந்திருக்கிறார். ரெண்டாவது போர்ஷன் என்ன தெரியுமா? One is finished work of Jesus. ரெண்டாவது continuous work of Holy Spirit. அல்லேலூயா. இயேசு முடிச்சிட்டாரு, ஆனா தொடர்ச்சியாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு தான் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய போர்ஷன். ரெண்டு போர்ஷன், ரெண்டு இரட்டிப்பான நன்மை நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, ஏ யோவான் ஸ்நானகனுக்கு கூட இந்த இரட்டிப்பான நன்மை கிடைக்கல. கரெக்டா இல்லைங்களா? ஏன்னா இயேசு சிலுவையில பைபிள் நீங்க வாசிக்கும் போது பழைய ஏற்பாட்டுல என்ன இருக்கும்னா, அவருடைய தழும்புகளால் குணமாவீர்கள்னு இருக்கும். குணமாவீர்கள் அப்படின்னா என்ன?
நடக்கும். ஒருத்தர் வருவாரு உங்களுக்காக தழும்புகளை அ- அப்புறமா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவர் தழும். ஆனா புதிய ஏற்பாட்டுல வந்த உடனே, நிருபத்துக்கு வந்த உடனே பைபிள் எப்படி எழுதுன்னா, அவருடைய தழும்புகளால் குணமானோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ உங்களுக்கு அந்த சுகம் ஆயத்தமா இருக்கு. உங்க சரீரத்துக்கான ஹீலிங்க்கு அதை ஆண்டவர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். சுகமானோம். இந்த வருஷத்துல தெய்வீக சுகத்தை சபை தன் சரீரத்தில் அனுபவிக்கணும். அல்லேலூயா. உங்க கையை உங்க தலை மேல வச்சு, என்னுடைய என்னுடைய பிரயாசத்தினால இல்ல, என் அப்பா சிலுவையில என் அப்பா ஏற்றுக்கொண்ட தழும்புகளால நான் சுகமாகிறேன், சுகமாகிறேன். It is present. I am healed by his wound. I am healed. Hallelujah, hallelujah. நீங்களும் ஹீல் ஆகணும். இந்த வருஷத்துல நீங்க கை வைக்கிறவங்க ஹீல் ஆகணும். உங்க தெருவில் இருக்கிறவங்க ஹீல் ஆகணும். எப்படி மகிமை வெளிப்படும்? அப்படிதான் வெளிப்படும். அல்லேலூயா. மகிமை வெளிப்படணும்னா கர்த்தர் உங்க மூலியமா உங்க தெருக்கள் அந்த அற்புதத்தை செய்யும் பொழுது, உங்க கூட நானும் வரேன்க்கான்னு உங்க கூட வருவாங்க ரெண்டு பேர் சேர்த்து. வாங்கக்கா, நீங்க எந்த சர்ச்சுக்கு போறீங்க, நானும் வரேன்க்கா. அல்லேலூயா. மகிமை வெளியரங்கமானா ஜனங்க ஆட்டோமேட்டிக்கா கர்த்தரே தேவன்னு சொல்லுவாங்க. மகிமை வெளிப்படணும் அப்படின்னா அந்த ஃபினிஷ்ட் ஒர்க் ஆஃப் ஜீசஸை பார்க்கணும். இயேசு எனக்காக யாவையும் செய்து முடித்தார், முடித்தார். முடிக்க போறார் இல்ல, it's already finished. என் சுகம் சிலுவையில. அல்லேலூயா. கர்த்தர் எனக்காக சுதந்திரித்திருக்கிறார். என் நன்மைகளை, மேன்மைகளை, ஆவிக்குரிய சகல ஐஸ்வர்யங்களையும் என் அப்பா சிலுவையில செய்து முடிக்கிறார்.